Take one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ இந்தந்த ராசியில பிறந்தவங்க இந்தந்த சிலை வழிபாடு செய்யணும், இந்தந்த இறைவனை கண்டிப்பா வணங்கணும் அப்படிங்கிறாங்களே, இது நிஜம் தானா?
ம். ம். ஆனா வேறவங்களுக்கெல்லாம் கடவுள் இவங்க இன்னும் இன்னும் மதத்தை தான் பிரிக்கல. இந்த ராசிக்காரங்களாம் இந்த மதம், அந்த ராசிக்காரங்க இந்த மதம் பிரிக்கல, அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஜோசிக்காரன் சொல்லக்கூடிய யூடியூப்பையும் ஜோசிக்காரன் கொடுக்கக்கூடிய மாத இதழையும் படிக்கிறீங்க. அதில் எப்படி கடவுளுடைய தன்மையை விளக்கியிருப்பாங்க? அப்போ அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் செஞ்ச அந்த உபதேசத்தை நீங்கள் கீதா உபதேசமாக பகவத்கீதை வாங்கி படிங்க.
ம் ம்
இல்லை சார் நான் வேற மதம் அப்படின்னா உங்கள் மதத்தினுடைய பொருளை வாங்கி படிங்க.
ம்
அதில் உண்மை தத்துவம் இருக்கும். நீங்கள் யாரோ மூணாவது ஆள் சொல்ல போய் கடவுள் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா மூணாவது ஆள் மூலமாக புரிஞ்சுக்கிறீங்க.
ஓகே. ம் ம்
அப்போ கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எந்த கடவுள் நூல்லையும் கடவுள் பற்றிய எந்த உபநிடதங்கள்லையும் கிரந்தங்கள்லையும் இல்லை. எந்த இடத்துலையும் வழிபாடுகள் செஞ்சால் தான் கடவுள் செய்வாருன்னு எங்கேயும் இல்லை. எனவே இதை போட்டு ரொம்ப குழப்பிக்காம எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் என்ன லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு மனசுல தோணிருச்சு அப்படின்னா எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். எல்லா கோயிலையும் ஒரே கடவுள் வல் பல்வேறு வடிவங்கள்ல இருக்கிறாங்க.
ம்
அவங்கவுங்க இப்போ வந்து காற்று இருக்குது, காற்றுல என்னென்ன இயக்கங்கள் இருக்குது, ஒரு ஃப்ளைட்டு போகிறதுக்கு எது உதவுது?
ம் காத்து.
காற்று தான் உதவுது. அப்போ காற்றுங்கிறது கடவுள் தான் இல்லைங்களா?
ஓகே.
அப்போ காற்றாக இருந்து அந்த அந்த செயலை கடவுள் செய்கிறார் இல்லைங்களா? ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி விழுகுது, இன்பத்தை கொடுக்குது. அப்போ நீராக இருந்து அந்த கடவுள் அந்த இன்பத்தை செய்கிறார். அப்போ அந்த நீர் வடிவத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஒரு வடிவமும், காற்று வடிவத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஒரு வடி, எல்லா கடவுளும் ஒன்று தான்.
ம்
நம்ம வேற வேற பார்ட்டை பார்க்குறோம் ஓகேங்களா? அப்போ ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பார்ட்டை பார்த்து அதை தான் அவனுடைய கடவுள் நினச்சி கும்பிட்றாங்களே தவிர ஒரே வடிவத்தை நம்ம வெவ்வேறு வடிவங்கள்ல இருந்து பார்க்குறோம். அப்போ நம்மளுடைய எந்த வடிவத்துல இருந்து பார்த்தாலும் அதே ஆள் தான் இல்லைங்களா?
ஓகே.
இப்போ இந்த பக்கம் இருந்து பார்த்தா ஒரு மாதிரி, இந்த பக்கம் இருந்து பார்த்தா ஒரு மாதிரினா எல்லாமே ஒரே ஆளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வேற உங்களுடைய பார்வையிலேருந்து மாற்றங்கள் இருக்கே தவிர கடவுள் ஒருவரே.
கோணம். ம்
அவருக்கு அவ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெவ்வேறு விஷயத்துக்காகலாம் கடவுளை நீங்கள் நோண்டி நோக்கி போக முடியாது. எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டாரு உங்களா. நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா தற்சுதந்திரத்தை ப ப கொடுக்கறது. தற்சுதந்திரம்ன்றது நம்மளுக்குன்னு சில சுதந்திரங்கள் இந்த உலகத்தில் இருக்குது.
ம்
அந்த சுதந்திரத்தையும் அவர்கிட்டயே கொடுத்துட்றதான் வந்து இறை வழிபாடுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ரமணா ரமணர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா ரமண மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்.
ஓகே.
நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவருடைய வரலாறு படிச்சீங்கன்னா அவர் வந்து அவங்க பாட்டி செத்து போயிடுது. அப்போ பாட்டி ஏன் செத்து போச்சுன்னு கேட்குறாரு. பாட்டி வயசானா செத்து போயிடுவாங்கடா அப்படிங்கிறாரு.
செத்து போயிட்டாங்க.
அப்போ வயசானவனும் செத்து போயிடறான், அவன் எப்படி செத்து போறான்னு கேட்டாங்க.
ம்
இதெல்லாம் உனக்கு பெரிய நாளை தாண்டா புரியுன்னு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், பாட்டி இங்கே தானே இருக்குது, ஏன் செத்து போச்சுன்னு சொல்கிறீங்க?
ம் ம்
இல்லைடா உள்ள இருக்க உயிர் போயிடுச்சுடா. எங்கே போயிடுச்சு?
ம் ம்
சாமி கிட்ட போயிடுச்சு. அப்போ சாமி எங்கே இருக்கிறாருன்னு கேட்டுக்கிறாரு. இதெல்லாம் உனக்கு புரியாது அப்படின்னு இருக்காரு.
ம்
இவர் கிளம்பி திருவண்ணாமலைக்கு போயிட்டாரு.
ம்
ஏன்னா அந்த பாட்டி எங்கே போச்சுன்னு இவருக்கு தெரியல.
ஓகே.
உள்ள இருக்க பாட்டி தூங்கிட்டு தானே இருக்குது, அவள் பாட்டி செத்து போச்சுங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு போய் அப்புறமா இறைவன்ட்ட போனால் இறைவனை நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இறைவனை போய் பார்க்க போறாரு. அப்போ கேட்குறப்ப இறைவன் எங்கே இருப்பாருன்னே பாதாளத்துக்குள்ள சிவலிங்கத்தில் இருக்கிறாரு இறைவன் எவனோ சொல்லிக்கிறான்.
ம்
போய் கட்டி பிடிச்சி உட்காந்துக்கிட்டாரு, எந்திரிக்கவே இல்லை.
புத்தெல்லாம் கட்டி தொடையெல்லாம் வந்து ம- க- கரையாம்புத்து கட்டிடுச்சு. சேசாத்திரி தான் வந்து தூக்கியிருக்கிறாரு. கொ- தோலெல்லாம் பிச்சுக்கிட்டு ரத்தமாக ஒழுகி இருக்குது. பதினோரு வயசுல அவருக்கு அப்படி ஒரு பக்தி.
ம்.
அப்படி ஒரு பக்தி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் போங்க எந்த கோயிலுக்கு வேணாலும், இல்லைங்களா? பக்தி என்பது அதுதான்.
ம்.
நீங்கள் போகிறது பக்தி இல்லை, பிஸ்னஸ்.
கண்டிப்பா.
பிஸ்னஸ்க்கு எந்த கோயிலுக்கு போனா என்ன? கடவுள் எங்கேயுமே பிஸ்னஸ் பண்றது இல்ல. கோயில் அஹ், அர்ச்சகரும் குருக்களும் தான் உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்றாங்க.
பிசினஸ் பண்றாங்க.
நீங்களும் அவரும் பிஸ்னஸ் பண்ணிக்க வேண்டியதான் மாற்றி மாற்றி தவிர கடவுளுக்கு இந்த இடத்துல எந்த ஒரு ரோலும் கிடையாது. கடவுளுக்கு இடையில யாருமே கிடையாது. உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எனக்குள்ள ஒரு கடவுள் என்னோடய பிறந்து என்னோடய செத்து போயிடுறான்.
ம்.
இப்போ நான் இருக்கும்போது எனக்கு எனக்கு நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் நான் அவன்கிட்ட பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச டுபாக்கூர் வேலை, நான் என்னென்ன ஃப்ராட் வேலை பண்ணேன், எப்படி என்னோட பர்சனல் லைஃப்பில் நான் என்னென்ன கோல்மால் பண்ணி வச்சிருக்கேன்னு அந்த இறைவனுக்கு தெரியும்.
தெரியும்.
எல்லாமே அவனுக்கு தெரியும். நான் ஒரு டுபாக்கூர் வேலை பண்ணிட்டு நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், சரிங்களா?
ஆ.
பெரிய பெருமை பண்ணிட்டு அவன்கிட்ட நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறேன். எல்லாத்தையும் செய்கிறப்ப நான் செத்து போகிறப்ப அவனும் என்னோட செத்து போயிடுறான். அப்படி ஒரு இறைவன் என்னோட இருக்கிறான். அப்போ ரெண்டு மூணு இறைவன்களும் நம்ம கையாண்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. நம்மளுடைய உயிர் மூச்சு தான் வந்து இறைவன். உயிர் மூச்சுன்னா உடனே மூச்சுக்கு போயிடாதீங்க, காத்துக்கு போயிடாதீங்க. நம்மளுடைய அந்த உயிர் தன்மை தான் இறைவன். அதோடு நிறுத்திக்கங்க. எல்லா கோயிலுக்கு வேணாலும் போங்க, ஏ- வேற வேற மத கோயில் கூட போங்க, எல்லா கடவுளும் ஒன்று தான். அவங்கவுங்க ஊர்ல இருந்து ஒன்று ஒன்று படிச்சுக்கிறாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதான்.
ம்.
ஸோ இந்த நட்சத்திரம் ராசி இதெல்லாம் வந்து போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. ரொம்ப ஜோசியமாக போனால் வாழ முடியாது.
இறை வழிபாட்டை பத்தி நிறைய தெளிவான விஷயங்களை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.